நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம மேல்மட்டமான ஞானம் அகத்தியர் வழிபாடும் என்னும் நூல்ல இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். என்னப்பா ஞானத்தை இவ்வளோ பேசுறாங்க, பேசணும், தெரிஞ்சுக்கணும். எதுக்கு இந்த மாதிரி கேள்விகள்லாம் கஜராஜ சுவாமிகள் கேட்டிருக்காங்க, இல்லைன்னா அம்மா அனுராதா அம்மா கேட்டிருக்காங்க, இல்லை யாரோ ஒரு அன்பருக்கு ஏதோ சொல்லும் போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொகுப்பு எதுக்கு வழங்கியிருக்காங்க? இப்போ மக்கள் இதெல்லாம் 2002 பண்ணியிருக்காங்கங்க. தொகுப்புகள் எல்லாத்தையும் எழுதுனது எல்லாம் அருள்தாய் அம்மா. அவங்க எழுதி இப்ப ஏன் விடணும், இப்ப ஏன் நம்ம கையில கிடைக்கணும் அப்படி சொல்லலாம்ல. இப்ப ஏன் கிடைக்கணும்? நம்ம அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணிட்டு இருப்போம், நம்ம அது மாதிரி அந்த ஒரு இதுல வாழ்ந்துட்டு இருக்கலாம். அதுக்கு இது ஒரு அருமருந்தா இருக்கும் அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். மேல்மட்டமான ஞானம் என்ன என்ன அப்படின்னு ஐயா அகத்தியா பெருமானோட அறிவுரைகளை கேட்கலாம். கஜராஜ சுவாமிகள் கேட்கிறாங்க. ஓம், ஒருவர் தனக்கு இதுவரை தெரிந்திருக்காத அறிவினை அவ்வப்போது வெளிப்படுத்தினால் அதை என்னவென்று கருதுவது? ஒவ்வொரு மனிதனுக்கும் பிறக்கும் முன்பில் இருந்தே பெரிய அளவுக்கு சரியான பதிவு பெற்ற ஞானம் இருந்து வருகின்றது. ஆனால் குழந்தையாக பிறந்தபோது அது நினைவுக்கு பிடிபடுவதில்லை, அல்லது நினைவின் பிடிப்புக்கு ஆகப்படுவதில்லை, அல்லது பிடிப்பில் இருந்து அகன்று விடுகின்றது. அது எப்படி என்றால், மனிதனுக்கு இரவில் கனவுகள் நிகழ்வது நிழல் போல் வந்து போகின்றது. ஆனால் கண் விழித்ததும் அது மறைந்து போகின்றது. ஏதோ ஒரு செயலில் மனது ஆராய்ந்து கொண்டு இருக்கும் போது தற்செயலாக கனவில் தோன்றிய ஒரு காட்சி பிடிபட்டால் மறுகணமே கடந்து போன கனவின் நிகழ்ச்சிகள் மறுபடியும் மனதில் தோன்றுகின்றது. அப்படியானால் இரவில் நிகழ்ந்த கனவு சில காலம் நினைவின் வெகு ஆழத்தில் உறங்கி இருக்கின்றது என்பது பொருள். இதை போல ஒருவனின் நிகழ்ந்த காலத்தில் சில நிகழ்ச்சிகள் மனித உள்ளத்தில் ஆழத்தில் உயிரற்று அடங்கி இருக்கின்றது. தற்காலங்களில் செயல்களில் ஈடுபட்டிருக்கும் போது ஏதோ ஒரு நிகழ்ச்சி கடந்து மறந்து போனார் போல் இருக்கும். நினைவின் அலைகளை கைத்தட்டி எழுப்பினார் போல் தூண்டி எழுப்புகின்றது. அதாவது பழைய நிகழ்ச்சிகள் எங்கும் மறைந்து போய் விடுவதில்லை. அதே போல் கடந்த பிறவியின் சில முக்கியமான நிகழ்ச்சிகள் முற்றிலும் மறைந்து போய் விடுவதில்லை. எப்போதோ தனக்கு தெரியாமலே இவைகள் கனவில் மறுவிழிப்பு கொள்ளலாம், அல்லது நினைவில் ஒரு பனித்துளி வந்தார் போல் தோன்றி மறையலாம். இதுவரை நிகழ்த்தியது, அதாவது விவரித்தது, ஒரு மனிதனின் சொந்தமான பழைய நிகழ்ச்சிகள் எப்படி விழிப்பு கொள்கின்றது என்பதை பற்றி ஆகும். இனி ஒரு மனிதனுக்கு தனக்கு மீறிய ஒரு பேரறிவு அல்லது அறிவு எப்படி, எங்கிருந்து, எவன் மூலமாக வெளிப்படுகின்றது என்பதாகும். நீங்கள் ஒரு விஷயம் தெரிந்து கொள்ள வேண்டும். அறிவு அல்லது பேரறிவு, ஞானம், தன்னுடன் இருக்கும் ஞானம், தனக்கு அப்பாற்பட்ட ஞானம், இப்படியெல்லாம் பெயர் கொண்ட ஞானம் எங்கிருந்து வருகின்றது? எந்த ஒரு ஞானமும் புதிதாக முளைக்க வேண்டியதில்லை. இவையெல்லாம் பரபிரம்மனின் விழிப்பில் இருந்து வரும் ஞானத்திலிருந்து தான் உண்டாகின்றது. அதுதான் சுப்ரீம் நாலேஜ் என்று அழைக்கப்படுகின்றது. இப்படிப்பட்ட ஞானம் அகிலாண்டத்தில் பரவி பரப்பில் எப்போதும் எங்கும் இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஞானத்தை அறிந்தவன் அறிவாளியாகின்றான். இதை மற்றவனுக்கு படிப்படியாக கல்வி என்ற பொருளினால் கற்பிக்கின்றான். முன்பெல்லாம் குருக்கள் தியானத்தில் அமர்ந்து இத்தகைய ஞானத்தை தெரிந்து கொண்டு வாய் மூலமாக கற்றவர்களுக்கு சொல்லி தந்தார்கள். சொல்லினால் வந்த ஞானம், கேட்டு தெரிந்து கொண்ட ஞானம், அதை மற்றோருக்கும் பலருக்கும் அவ்வப்போது பகிர்ந்து கொண்டு வந்தார்கள். இப்படி வந்த ஞானத்தை எழுத்தின் மூலம் ஓலைச்சுவடியில் அந்த காலத்தில் எழுதி வந்தனர். இத்தகைய ஞானத்தை எழுதும் போது அவர் கருத்து என்னவா இருந்தது என்பதை பலகாலமான பின் படித்து மறுபடியும் விளக்கும் போது ஒரு சில மாற்றங்கள் தோன்றும் வாய்ப்பு உண்டு. இன்று உங்கள் கேள்வியில் கூறியிருக்கும் ஒரு கேள்வி, இதையெல்லாம் பேசிக் கொண்டிருக்கும் ஒரு சாதாரண மனிதனுக்கு இத்தகைய மேல்மட்டமான அறிவும் ஞானமும் விளக்கப்படுகின்றது என்பதாகும். இதற்கு விளக்கம், இதை பேசும் மனிதனுக்கு பேசும் தகுதி இருக்க வேண்டும். உடலுக்கு பொருள்பட்ட தகுதி என்பது அவன் நாவு. பேசும் மனிதனுக்கு கடவுளின் அல்லது குருவின் ஆசி. பேச வேண்டிய பாஷை, அதாவது அவனுக்கு தெரிந்த மொழியில்தான் எந்த விஷயமும் வெளியாகும். எந்த விஷயமாக பேச வேண்டும் என்று இருக்கின்றதோ அந்த விஷயம் ஓரளவு இவருக்கும் தெரிந்திருக்க வேண்டும். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இந்த கேள்வி கேட்குறாங்கல்ல ஒரு சில விஷயங்கள்லாம், சில பேருக்கு தானாவே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிக ஒரு சாதுரியமான கேள்விகள்லாம் கேட்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி அப்படின்றதுக்கு சொல்றாங்க. ஒரு சாதாரண மனிதனுக்கு இத்தகைய மேல்மட்டமான அறிவும் ஞானமும் வெளிப்படுகின்றது எப்படி அப்படின்ற விஷயங்களுக்கு ஐயா விளக்கம் தந்துட்டு இருக்காங்க. அதாவது ஒரு நதி புரண்டு போக வேண்டும் என்றால் அதற்கு ஒரு ஆழம் வேண்டும். அதாவது பேசும் விஷயத்திற்குரிய அடிப்படையான ஞானம் ஓரளவு அவருக்கு தேவை. அவர் தான் செய்த ஞானத்தின் சக்தியால் தனக்கு அப்பாற்பட்ட அல்லது சாதாரண மனிதனுக்கு எட்டாத ஒரு ஞானத்தை எட்டி அதன் ஊற்றினை தன் மூலமாக வெளிப்படுத்த முடிகின்றது. அதாவது பிரம்மாண்டத்தில் இருக்கும் பரபிரம்மன் கொடுத்த ஞானத்தை அவனால் ஒரு குருவின் உதவியுடன் இணைத்து கொள்ள முடிகின்றது. சில சமயம் குருவின் அன்பும் இவன் மேல் இருந்து அவன் மூலமாக பிறருக்கு அல்லது உலகத்துக்கு ஒரு அறிவை அவர் வாயால் இவர் மூலமாக வெளிப்படுத்த முடிகின்றது. இவர் பேசும்போது முழுக்க முழுக்க குருவிடம் இருந்து வரும் மொழிகளா அல்லது இவரிடம் இருக்கும் அறிவு கலக்கப்படுகின்றதா என்பதாகும். நதியின் நீர் புரண்டு வரும்போது முற்றிலும் நீராகத்தான் இருக்கின்றது. ஆனால் அதில் ஓடும் போது ஆழத்தில் இருக்கும் ஒரு சில மண் அல்லது மணல் அல்லது கல் இதனுடன் அடிப்புறத்தில் உருண்டு வருகின்றது. ஆனாலும் கலக்கப்படுவதில்லை. அதுபோல் இக்கரையில் இருக்கும் மண், தூசி இவைகளும் சில சமயம் இந்த தண்ணீரில் கலக்கப்படுகின்றது. இது உண்மை. ஒரு 80 அல்லது 90% குருக்களின் பொன்மொழி வரும்போது சொல்பவரின் புத்தியில் அடங்கியிருக்கும் ஒரு சில விஷயங்களும் கலக்கப்படுகின்றது என்பதை ஒப்புக்கொள்ள வேண்டும். இது குருவின் வாயில் இருந்து வரும் மொழிகளா அல்லது என்பதற்கு ஆதாரம் சாதாரணமாக சாதாரணமாக இவருக்கு அந்த அளவில் பேச முடியாது. பேசும்போது தண்ணீரில் சிமிழ் போல் இடைவிடாமல் வெளிப்படுகின்றது. சொல்லுகின்ற போது வரும் பாஷை முற்றிலும் வேறுபட்டு இருக்கின்றது. அவ்வப்போது ஆழமான மொழிகள் அல்லது வார்த்தைகள் இதில் இணைக்கப்படுகின்றது. யாருக்குமே கேட்டு அறியாத சில புதிய அறிவு அல்லது மொழி இதில் அவ்வப்போது தோன்றுகின்றது. இது பிரபஞ்சத்தில் பரவியுள்ள அறிவுடன் தொடர்பு கொள்கின்றது. கடைசியாக ஆழமான அழகான பாட்டும் உதாரணங்களும் தரப்படுகின்றன. அதாவது நான் முன்னமே சொல்லியிருந்தேன், எனக்கு சில விஷயங்கள்லாம் திரும்ப திரும்ப நான் ஒரு இதுக்கு 2 தடவை படிச்சு காமிப்பேன்ல. ஐயன் எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்க அப்படின்லாம். நம்மளுக்கே உங்களுக்கு சில நேரங்களுக்கு குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கலாம். உண்மையாவே படிக்கிறது என்ன, எப்படி ஐயன் எப்படி சொல்லுவாங்க, எப்படி பேசுவாங்க அப்படின்லாம் இருந்திருக்கலாம். ஐயனை பத்தி தெரியாதவங்களுக்கு இதை வந்து பெரிய புதிராவே இருக்கலாம். சில பேர் சித்தர்களை கும்பிட்டுட்டு வந்திருப்பாங்க, அவங்களுக்கு இதை பத்தின விழிப்புணர்வு இருக்கும்னு நம்புறேன். அப்படி இல்லாதவர்களுக்கு இது வந்து கொஷின் மார்க்கா இருக்கலாம். அதுக்கு பாருங்களேன், இந்த ஞானம் வந்து இப்ப பேசுறாங்க அது அவங்களோடது தானா இல்ல குரு தான் சொல்றாங்களா அப்படின்றதுக்கு என்ன விஷயமான எப்படி நான் உணர்ந்து கொள்றது அப்படின்னு நீங்கெல்லாம் கேட்டிருப்பீங்களா இருக்கும். இல்லைன்னா சில மக்களுக்கு அது வந்து ஒரு பெரிய மனக்குழப்பமா இருக்கலாம். அதுக்கு தான் சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் இதை பேசும் மனிதனுக்கு ஒரு தகுதி இருக்கணும். உடலுக்கு பொருள்பட்ட தகுதி என்பது அவன் நாவு. பேசும் மனிதனுக்கு கடவுளின் அல்லது குருவின் ஆசி இருக்கணும். அதாவது பேச வேண்டிய பாஷை வந்து அவங்க அவங்க மொழியில இருக்கணும். எந்த விஷயமாக பேச வேண்டும் என்று இருக்கின்றதோ அந்த விஷயம் ஓரளவு இவருக்கு தெரிந்திருக்க வேண்டும். இதெல்லாம் பத்தின விஷயங்கள் ஆழ்ந்து படிச்சு இருக்கிறாங்கன்னா அவங்க மூலமா அந்த ஒரு ஞானம் வெளிப்படும். அதுவும் இல்லாமல் இது வந்து குருவின் வாயில் மூலமா தான் வருதுன்னு ஒரு சில பேருக்கு கவலை, ஒரு கொஸ்டின் இருக்கலாம்ல. அதுக்கு ஐயன் என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. சாதாரணமாக அவங்க இப்படி தொடர்ச்சியா பேச மாட்டாங்க, ஒண்ணு. இன்னொன்னு, ஒரு சில பேர் டக்குன்னு இங்கிலீஷ்ல இருக்கும், இங்கிலீஷ்ல இருந்து கன்னடம்னா கன்னடத்துல இருந்து மாத்தி பேசுறது, இல்லைன்னா தமிழ்ல பேசுறது, அந்த மாதிரி இருக்கலாம். சொல்லுகின்ற அது போது வரும் பாஷை முற்றிலும் வேறுபட்டு இருக்கின்றது. அப்புறம் பேசும்போது தண்ணீரில் சிமிழ் போல் இடைவிடாமல் வெளிப்படுகின்றது. இப்ப ஐயன் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதோட தொடர்ச்சியா இருக்கும் சிமிழ் போல். அதுவும் அழகான மொழிகள்ல வார்த்தைகள்ல சொல்லியிருப்பாங்க. நான் நிறைய தடவை படிச்சு காமிச்சிருக்கேன். இந்த பாருங்களேன் எவ்வளவு அழகா சொல்றாங்க அப்படின்னு. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கும். எனக்கு ஏன்னு தெரியாது, இவங்க ஐயன் சொல்லியிருக்கிற வார்த்தைகள் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி யாரும் கேட்டு அறியாத சில புதிய அறிவு அல்லது மொழி இதில் அவ்வப்போது தோன்றுகின்றது. இதெல்லாம் பார்க்கும்போது அது ஒரு பிரபஞ்சத்திலிருந்து தொடர்புடைய ஒரு ஞான அறிவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னு. நாளைக்கு நம்ம திருமந்திரத்தின் சாரம் பத்தி தெரிஞ்சுக்கலாம்.